என்ன மாமா சொல்றீங்க? அன்னக்கிளி அக்கா வந்திருக்காங்களா?
ஆமா கயல்.
என்ன விஷயம்?
நம்ம ராஜாவுக்கும் ஜீவாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுல்ல.
கல்யாணம் நடக்க போதா? என்ன மாமா திடீர் திடீர்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் எப்போ நடந்துச்சு?
எனக்கே தெரியாது கயல். தீபாவளிக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அம்மா என்கிட்ட இன்னைக்கு தான் சொல்றாங்க.
அத்தை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
அதை நீ உங்க அத்தைகிட்ட நீயே பேசிக்கோ. இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா? இன்னும் 2 நாள்ல ராஜா கல்யாணத்தை நடத்தி ஆகணுமா?
2 நாள்லையா? எப்படி மாமா நடத்துறது?
அதான் எங்களுக்கும் ஒன்றும் புரியல. 4 நாள் கழிச்சு மார்கழி பிறக்க போதான். அதனால அப்பெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதான். அதுக்கு முன்னாடியே கார்த்திகை மாசமே கல்யாணம் பண்ணிடணுமா. அதனாலதான் இவ்வளோ சீக்கிரமா பண்றாங்க.
ஏன் மாமா பொறுத்தது பொறுத்தாங்க ராஜா, இன்னும் ஒரு மாதம் தானே, பொறுத்துக்க மாட்டாங்களா?
ஏன் கயல், உனக்கே தெரியாதா? கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு 3-4 மாசமா இழுத்துக்கிட்டே இருந்தா அவனுக்கும் வெறுப்பு வந்துடாது. கடைசியா அவனே ஓடி போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பண்ணிட்டு வந்துட்டானா என்ன பண்றது? அதெல்லாம் யோசிச்சுதான் அம்மா சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கலான்னு சொல்றாங்க.
இதுக்கு செம்பா அத்தை என்ன சொன்னாங்க?
அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்களே.
நிஜமாவா?
அவங்க ஓகே சொன்னதுனால தான் இவ்வளோ தடபுடலாம் வைரல் நடக்குது. இப்போ நீ மட்டும்தான் மிஸ்ஸிங். அன்னைக்கு அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க.
சரிங்க மாமா, என்னை வந்தோடனே கேட்டிருப்பாங்களே.
ஆமா ஆமா, உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். நான் இன்னைக்கு தான் கூட்டிட்டு வருவேன்னு சொல்லவும் சரின்ட்டாங்க.
சரிங்க மாமா, அப்போ வாங்க சீக்கிரம் கிளம்புவோம்.
ஆ சரி கயல்.
இருங்க அண்ணே தேனிக்கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி கயல், சீக்கிரம் சொல்லிட்டு வா.
ஆமாம் தேவி, இங்கே உன் மைனி தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் எங்கள் அக்கா வேணுக்குனே பண்ணுது. நிஜமாவா செம்பா? என்ன இருந்தாலும் அவங்க உங்க பையன் தானே. ஏன் உங்களுக்கு எதுவும் பொண்ணு எதுவும் பிடிக்கலையா? சே சே, அப்படிலாம் இல்லை. பின்ன ஏன் கல்யாணம் வேணான்னு சொல்றீங்க? ஐயோ தேவி, உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறது? இவனுக்கு இப்போதைக்கு கல்யாண யோகமே கிடையாது. இவனுக்கு பெரிய கண்டமே இருக்கு.
என்ன செம்பா சொல்றீங்க? கண்டம் இருக்கா? அப்ப நீங்க அதை சொல்ல வேண்டியதானே? அட நீங்க வேற தேவி, எத்தனை வாட்டி நான் சொல்றது? ஆனா அக்கா அதெல்லாம் விடுடி, பாக்குறத பாத்துக்குவோம், அப்புறம் உன் பையனுக்கு எப்பதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி என்னையவே சமாதானப்படுத்திருச்சு. ஆனா எனக்கு என் பையனோட உசுறு தான் முக்கியம். ஏற்கனவே அந்த பொண்ணு மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்திருக்கா. கல்யாணத்தை அன்னைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு தெரியுமா? என்ன செம்பா இப்படிலாம் சொல்றீங்க? நாங்கெல்லாம் ஜாதகம் பார்க்காம தான் எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். தேவி, நீங்க ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போ உங்க குடும்பத்துக்கு வாரிசு இருக்கா? நீங்க சொல்றத வச்சு நினைக்கும் போது நீங்க சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது. அதை தான் நானும் எங்க அக்கா கிட்ட சொல்றேன். ஆனா எங்க அக்கா என்ன சொல்லுது, உங்களை மாதிரி தான் ஜாதகம் பார்க்காம தான் நான் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ ரெண்டு பிள்ளைங்களும் சந்தோஷமா தான் இருக்கு. எல்லாம் பட வேண்டிய கஷ்டம் பட்டு தான் ஆகணும். இதனால ஒன்றும் கிடையாது. கர்ம வினைகளை அனுபவிச்சு தான் ஆகணும்னு இருந்தா அனுபவிக்கணும். இதுக்காக எதுக்கு கல்யாணத்தை தள்ளி போடுற அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பேசி என்னை மழுப்பி விட்டுருது. உங்களோட நிலைமை எனக்கு புரியுது செம்பா. நீங்களே சொல்லுங்க, நான் அந்த பொண்ணை எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனால் கல்யாணம் நடக்க இருந்த அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. செத்து பொழைச்சு வந்திருக்கு அந்த பொண்ணு. நாங்கள் இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு செத்து போயிடுச்சுன்னே நினைச்சோம். உயிரோட வந்ததும் எங்களுக்கும் சந்தோஷம்தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாரோட ராசின்னு தெரியல, இந்த மாதிரிலாம் நடக்குதுல்ல. அப்போ நம்ம யோசிச்சு தானே முடிவெடுக்கணும். ஆமாம் செம்பா, உங்களோட நிலைமை எனக்கு புரியுது. இப்படி இருக்கும்போது நான் என்ன சொன்னாலும் அக்கா கேட்கவே மாட்டேங்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி என் பையனும் ரொம்ப ஆடுறான். நான் மாட்டின மாதிரியே நீங்களும் என் மைனிட்ட மாட்டிருக்கீங்க. அதனால தான் நான் என்ன சொன்னாலும் அக்கா கேட்கவே மாட்டேங்குது. இதனால தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? இதே மாதிரி நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க எங்கள் அக்கா கிட்ட. ஒன்றும் கவலைப்படாதீங்க செம்பா, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. ரொம்ப thanks தேவி, உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா, கேட்க மறந்துட்டேன், கயல் அங்கேருந்து கிளம்பிட்டாளா? ஆ கிளம்பிட்டா செம்பா, நேரத்துக்கு அங்கே வந்திருப்பாளே. ஓ அப்படியா? கயலை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவன் இருந்தால் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும், அதனால தான் கேட்டேன். ஓ சரி செம்பா, கையில நல்லா பார்த்துக்கங்க. புள்ளத்தாச்சியாக வேற இருக்கா. உங்களை நம்பி தான் விட்டுருக்கேன். எங்கள் மைனி ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. என்ன வேணுங்கிறத செஞ்சு கொடுங்க சரிங்களா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் தேவி, நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா என்ன? கயல் எனக்கு மருமக மாதிரிலாம் கிடையாது, அவள் எனக்கு பொண்ணு. அவளை மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? எப்படி இந்த மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்துருக்கீங்க? அன்பா பொறுமையா ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறா. எங்கள் அக்காவுக்கு கூட அந்த மாதிரி திறமையெல்லாம் பத்தாது. எங்கள் அக்காவை சமாளிக்கிறதுக்கு இவளை மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் சமாளிக்க முடியும் போல. <laughs> உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு செம்பா. நான் சொல்லவே வேணாம், நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்க. சே சே, அப்படிதான் நான் நினைக்கல தேவி. சரி செம்பா, நான் ஃபோனை வச்சிடறேன். ஆ சரி தேவி, நீங்கள் பாருங்க, நான் அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது அடிக்கிறேன். ஆ சரிங்க செம்பா. இந்த மைனி இப்படிலாம் இருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. அடுத்தவங்க வாழ்க்கையில இவங்க எதுக்கு மூக்க நுழைக்கிறாங்க? எல்லா விஷயத்துக்கும் தான் தான் நிக்கணும்னு நினைக்கிறாங்க போல. ச்சே, என்ன கேரக்டரோ. செம்பாவோட நல்ல குணத்துக்கு அவங்க நல்லபடியா இருந்தா போதும்.
நான் ஏன் உன் பொண்ணை கேட்டேன்னு உனக்கு தெரியுமாடி? உன் பொண்ணை வச்சு தான் நான் இந்த கல்யாணத்தையே நிறுத்த போறேன். அது புரியாம உன் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு என்னையவே அப்பாயின்மெண்ட் பண்ற. இந்த கூத்தை எங்க போய் சொல்றது? உன் பொண்ணு வயிற்றுல வளர்றதே அந்த குழந்தையே எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். சாரி சாரி, எனக்கு வேண்டாம். அந்த அளவுக்கு எனக்கு அது முக்கியமே கிடையாது. அவளை மட்டும் குழந்தை பெற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் எங்கள் அக்காவை கையிலே பிடிக்க முடியாது. அதனால எங்கள் அக்கா அழுவணும் வைக்கணும்னா நான் அந்த குழந்தைய கொன்று தான் ஆகணும். தேவி, உங்கள் பேரம்பேத்தியை அழிக்கிறதுக்கு நீங்களே எனக்கு உதவ போறீங்க. <laughs> கேட்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குல்ல? ஆனால் அதுதான் நடக்க போகுது. உங்களை வச்சு உங்கள் பொண்ணை அடிக்க போகிறேன். உங்கள் பொண்ணை வச்சு இந்த கல்யாணத்தை நான் நிறுத்த போகிறேன். எப்படி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய்.
கீதா, மாமா வந்து நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு ஓகே தான். நீ என்ன சொல்ல போறேங்கிறது தான் தெரியல. இன்னும் ஒரு மாசம் கழிச்சு உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு மாசம் கேப்ல எப்படியாவது உன் மனசுல நான் இடம் பிடிச்சே ஆகணும். முக்காவாசி நான் இடம் பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன லவ் பண்றதை மட்டும்தான் சொல்லல. கண்டிப்பா உன் வாயாலேயே நீ என்னை லவ் பண்றேன்னு சொல்ல வைப்பேன். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல கீதா, சீக்கிரமா வந்துருச்சு. உனக்கு 100 ஆயுசுடி. இப்பதான் உன்னைய பத்தி பேசிட்டு இருந்தேன், உடனே போன் அடிச்சிட்டேன். ஆனா என்னை மன்னிச்சிரு கீதா, இப்போதைக்கு உன்கிட்ட நான் பேசுற நிலைமையில இல்ல. ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்திட்ட உன்கிட்ட பேசினேன்னு வையே, அவ்வளவுதான், நானே உளறிடுவேன். அதுவும் இல்லாம நீ என்னைய மிஸ் பண்ணணும். நான் ஏன் ஃபோன் எடுக்கல அப்படி இப்படின்னு உனக்கு பைத்தியமே பிடிக்கணும். அதுக்காகவும் நான் இப்போதைக்கு ஃபோன் அட்டன் பண்றதா இல்லடி, கோச்சுக்காத. என்னடா மகனே, யார்கிட்ட தனியா காத்துல பேசிக்கிட்டு இருக்க? வேற யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன என் மருமகிட்ட பேசிட்டு இருக்கியா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டப்பா. நான் உனக்கு அப்பேன்டா, இது கூடவா எனக்கு தெரியாது? சரி, ஏன் ஃபோன் அடிச்சது எடுத்து பேசல? அது வந்துப்பா, மாமா வந்து பேசினார்ல, அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏதாவது உளறிட்டேனா அதனாலதான்ப்பா கீதாட்ட பேசல. என்னடா மகனே, பாவம் அந்த பிள்ளை எதுக்கு ஃபோன் பண்ணிச்சோ தெரில. எடுத்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டாவது வைக்கலாம்ல. இல்ல வேணாம்ப்பா, அவ என்னை மிஸ் பண்ணட்டும். டேய், மிஸ் பண்ணட்டும் மிஸ் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நீ ஃபோனே எடுக்காம இருந்த அப்புறம் அதுவே வெறுப்பாயிட போகுதுடா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, லவ்ல இதெல்லாம் சகஜம். நான் அவளை எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா? எல்லாம் சரிதான்டா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தேன். என்னப்பா? இல்ல, உங்க மாமா உனக்கு பொண்ணு தரேன்னு சொல்றாங்க. ஆமா, அதான் பேசிட்டு போனாரு. அதெல்லாம் சரிதான்டா, இருந்தாலும் நீ ஏதாவது வேலைக்கு போகணுமா இல்லையா? நீ இப்படி வீட்லயே சுத்திட்டு கிடந்தா அவ என்ன நினைப்பா? பா, நான் தான் ரியல் எஸ்டேட் பண்றேன்லப்பா. அதெல்லாம் பண்றதாண்டா, இருந்தாலும் வேற ஏதாவது தொழில் கத்துக்கலாம்ல நீ. இல்லடா, ஏதாவது ரியல் எஸ்டேட்ல லாஸ் ஆயிடுச்சுன்னு வையி, அதுக்கப்புறம் உன்னைய பாத்துக்கிறதுக்கு அவளை பாத்துக்கிறதுக்கு உனக்கு கையில காசு வேணும்ல.
அப்பா என்னப்பா நீங்க எப்படி பேசுறீங்க? அம்மா அவ்வளோ சொத்து வச்சிருக்கு, அதெல்லாம் எனக்கு தராதா? பாருடா, உனக்கு உங்க அம்மாவை பத்தி ஒன்றும் புரியல. உங்க அம்மா நிறைய சொத்து வச்சிருக்கா, நம்ம அதில் வாழ்ந்துடலாம் அப்படின்லாம் நினைச்சிடாதடா. ஏன்பா? நீ அவளுக்கு இடம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்சம் வாங்கினில? ஆமாப்பா. அதையே எழுதி வச்சிருக்காடா. எதுலப்பா? உங்க அம்மா வட்டிக்கு விடுவாள்ல, அந்த நோட்ல எழுதி வச்சிருக்கா. அதுவும் என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்கா? என் மகனுக்குன்னு எழுதல, முரளிக்கு நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கா. இங்க பாருடா, உங்க அம்மாவை பத்தி உனக்கு எவ்வளோ தெரியுமோ தெரியாது, எனக்கு அவளை பத்தி ஃபுல் டீட்டெயில் தெரியும். யார் எவ்வளோ சொத்து வச்சிருக்கா, யார் பணக்காரவங்க, யார் ஏழை, எல்லாத்தையும் நோட் பண்ணிடுவா. இப்போ கூட உங்க மாமா பேர்ல அவ்வளோ சொத்து இருக்கு, அதுக்காக தான் கீதா ஒத்து இருக்காளே தவிர வேற எதுக்காகவும் கீதாவை வந்து நம்ம வீட்டுக்கு மருமகளா அவ ஏத்துக்கவே மாட்டா. நாளைக்கே கீதாவுக்கு சொத்து கிடையாதுன்னு உங்க அப்பா எதுவும் சொல்லிட்டாருன்னு வையி, கீதாவை நம்ம வீட்டுக்குள்ளாரே விட மாட்டா உங்க அம்மா. அவ்வளோ பெரிய பண பைத்தியண்டா அவ. அவ வந்து உனக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல கொடுக்க போறாளா? நானாவது உனக்கு ஏதாவது செய்வேனே தவிர அவ உனக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாடா. என்னப்பா சொல்றீங்க? நீ வாங்கின 10 லட்சத்துக்கே வட்டி போட்டு எழுதி வச்சிருக்காடா. அப்பா வட்டியா? அது என்கிட்டே வா. உங்க அம்மாவை என்ன நினைச்ச? அவ என்கிட்டயே போட்டவ. உங்க அம்மாவை லேசுப்பட்ட ஆளுன்னு மட்டும் நினைச்சிடாத. இப்ப என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்கா? முரளி 10 லட்சம், வட்டி காசு மாசம் 2000 ரூபா போட்டு 10,000 ரூபாய் எழுதி வச்சிருக்காடா. இப்ப நீ அவள்கிட்ட கொடுக்கணும்னா 1,10,000 ரூபாய் கொடுக்கணும். அப்பா என்னப்பா அம்மாவா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க? அவெல்லாம் ஈவு இறக்கமே பார்க்க மாட்டாடா. எப்ப நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ அடுத்த நாள்ல எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நான் இந்த ஊருக்காகவும் உங்க மாமாவுக்காகவும் தான் நான் அமைதியா இருக்கேனே தவிர உங்க அம்மாவுக்கு பயந்துக்கிட்டுலாம் இல்லை. என்னைய மாதிரி நீயும் கஷ்டப்பட வேணான்றதுக்காக தான் நான் இம்புட்டு சொல்றேன். நீ ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போடா. ரியல் எஸ்டேட் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை, பண்ணு. அதையும் தாண்டி வேற ஏதாவது வேலைக்கும் நீ போகணும். இப்போ வரைக்கும் நீ சும்மா தான் இருக்க. நாளைக்கு அப்புறமேட்டு உன் மாமா பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடுச்சுன்னா அவள் வர செலவுக்கு எல்லாத்துக்கும் நீ தானே காசு தரணும். இல்லை அவளை வேலைக்கு அனுப்பிட்டு நீ வீட்டில் உட்காந்து சாப்பிட போறியா? இல்லப்பா, அவளுக்கு விருப்பம்னா வேலைக்கு அனுப்புவேன். அவளை வேலைக்கு போக சொல்லிட்டு அந்த காசை வாங்கி நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. இல்லை, நான் உன் நல்லதுக்கு தாண்டா கேட்குறேன் வைக்கிறேன். என்னை எதுவும் நீ தப்பா நினைக்காத. இல்லப்பா, நான் எதுவும் தப்பா நினைக்கல. நீங்க சொல்றது சரிதான். நான் நாளைக்கே ஒரு நல்ல வேலையா பாக்குறேன். அப்படி பாத்தீங்கன்னா என்ன வேலைக்குடா போவ? அதான்ப்பா எனக்கும் ஒன்றும் புரியல. நான் அப்பவே உங்க பேச்சு கேட்டு நல்லா படிச்சிருந்தேன்னா இந்நேரம் ஒரு கம்பெனியில ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பேன். ஆனா இப்ப நான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு என்னப்பா வேலை கிடைக்கும்? நான் சொல்றேன் கேளுடா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் பைப்பு கடை வச்சிருக்கான். ஆ சரிப்பா. அங்கே ஜாமான் எடுத்து அனுப்பணும். எல்லா ஜாமானும் நீ சீக்கிரமா எடுக்க கத்துக்கிட்டீன்னா அதுவே உனக்கு ப்ளஸ் ஆயிடும்ல. நாளை பின்ன நீயே அந்த மாதிரி பைப்பு கடை வச்சிடலாம்ல. சரிங்கப்பா, கண்டிப்பா நான் அந்த கடைக்கு போய் எல்லா வேலையும் கத்துக்கிறேன். இங்க பாருடா, என்னடா இவ்வளோ சொத்து இருக்கே, இப்படி அப்பா வேலைக்கு அனுப்புறான்னு மட்டும் நினைக்காத. அப்பா நீங்க எதுவும் சொல்ல வேணாம். சின்ன பிள்ளையில தான் அம்மா பேச்சை கேட்டுட்டு நான் படிக்காம விட்டுட்டேன். இதுக்கப்புறமும் உங்க பேச்சை கேட்காம நான் இருக்க மாட்டேன். கண்டிப்பா நீங்க எது சொன்னாலும் அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன்ப்பா. ரொம்ப சந்தோஷம்டா முரளி. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிடுறேன். ஆ சரிங்கப்பா. அவன் பேரு சிவா. அவன் கடை பேரு சிவா பைப் ட்ரேடர்ஸ். ஆ சரிப்பா, நான் கண்டிப்பா அந்த வேலைக்கு சேர்றேன். யார் என்ன சொன்னாலும், என் அம்மாவே ஏதாவது சொன்னாலும் நான் அதை கேட்கறதா இல்லைப்பா. நீங்க என்னை நம்பலாம்.
அன்னக்கிளியக்கா, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தனியா ஒத்தாளா எப்படி இந்த கல்யாணத்தை நடத்த போறேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பெரிய தெம்பே வந்த மாதிரி இருக்கு. ரத்னம், நான் வந்துட்டேன்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆமாக்கா. சரி, கையில அப்பவே கிளம்பிட்டான்னு சொன்னீங்க, இன்னும் வீடு வரக்கானா?
தோ நான் வந்துட்டேன்.
கயலு, எப்போ வந்தம்மா?
போங்கத்த, உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஏன், என்னாச்சு?
ராஜாவுக்கு கல்யாணம்னு பேசியிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
அதுவா, நீ வீட்டுக்கு வந்து பேசிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேம்மா.
அது எப்படி நீங்கள் அப்படி விடலாம்? நான் இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் நீங்கள் நினைக்கவே இல்லை. போங்கத்த.
சரி, சாரி கயல், பார்த்து உட்காருத்தா.
அதுக்கெல்லாம் எதுக்குத்த சாரி கேட்குறீங்க? சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன்.
சரி கயல், உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு அத்தை. அன்னைக்கிளியம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் கயல். நீ உன் பாப்பாலாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். அப்புறம் எதுப்புன்னு வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒன்றை பார்க்க தான்.
<laughs> இதை நாங்கள் நம்பணும். நீங்கள் ஜீவாவுக்காக தானே வந்தீங்க, என்னைய பார்க்கணுன்னுலாம் வரல.
என்ன கயல் நீ எப்படி பேசிட்ட? நீ வேற ஜீவா வேறையா? எனக்கு ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான்.
அப்போ சரி, இன்னும் 4 நாளில் கல்யாணமாமே?
ஆமாம் கயல், நாளைக்கு பந்தக்கால் நடுறோம். நீ தான் முன்ன நின்று எல்லா வேலையும் செய்யணும்.
ராஜா கல்யாணத்துக்கு நான் செய்யாமல் கண்டிப்பாக எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
அம்மாடி, ஆனால் பார்த்து பத்திரமா வேலை செய்ய என்ன?
ஆ சரிங்கம்மா.
எங்க அர்ஜுன் பையில காணா?
காரு நிப்பாட்ட போயிருக்காரு அத்தை.
அங்கே தேனி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
ஆ ஆ நல்லா இருக்கா அத்தை.
சரிம்மா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ நான் சாப்பிட்டேன் அத்தை.
சரி, நேரத்தோட போய் படுத்துரு. நாளைக்கு காலையில் பந்தக்கால் நடணும். சீக்கிரமாக வெள்ளனை எந்திரிக்கணும் என்ன?
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக எந்திரிச்சிடுறேன். அன்னைக்கிளி அம்மா, அப்பா வரல?
அப்பாவும் வந்திருக்காரு, ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
அப்படியா? சரி, ரூமுக்கு போக முன்னாடி ஒரு வாட்டி அவரை போய் பார்த்துட்டு போயிடுறேன்.
ஆ சரிதா. கயலு, எப்போ வந்த?
இப்போ தான் அத்தை வந்தேன்.
நல்லா இருக்கியா? உனக்கு அங்கே இருக்கும்போது ஃபோன் அடிக்கணும்னு நினப்பேன். சரி, நீ தூங்குறியோ என்னமோன்னு தான் கயல் ஃபோனே அடிக்கல.
பரவாயில்லத்த, இருக்கட்டும். அப்புறம் உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆக போகுது, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆ ரொம்ப சந்தோஷம் கயல் எனக்கு. நீயும் வந்துட்டில்ல, இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடலாம்.
<laughs> சரிங்க அத்தை.
செம்பா, நீ இன்னும் தூங்கலையாடி? இல்லைக்கா, நாளைக்கு பந்தக்கால் நடுறது, அது எப்படி தூங்க முடியும்? என் பையனுக்கு விசேஷம் இருக்கும்போது தூங்க முடியுமா? நீ தூங்கிட்டியோன்னு நினச்சேன். இல்லைக்கா, இனிமேட்டு வேலை நிறையா இருக்குல்ல, அதுக்கப்புறம் எப்படி தூங்குறது? எனக்கு வேலை இருக்குன்னாலே தூக்கமே வராது.
அத்தை.
என்னம்மா?
சரிங்க அத்தை, ஒரே டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரி, போய் ரெஸ்ட் எடு.
அன்னக்கிளி அம்மா, நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
ஆ சரித்தா, போய் ரெஸ்ட் எடு போ. அடியே கயலு, வந்துட்டியா? உன்னைய தான் நான் இம்புட்டு நேரமாக தேடிக்கிட்டே கிடந்தேன். நாளைக்கு தெரியும் நான் யாருன்னு. உன்னைய வச்சு தான் நான் காயவே நகர்த்த போகிறேன். எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நான் எப்படி நடத்த விடுவேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பந்தக்கால் ஊன்றது எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.